ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளும் ஆகும்.
வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமும் வறண்ட நிலம் நீரூற்றுகளுமாய் மாறும். ஆண்டவர் இந்த அதிகாரத்தை நாம் வாசிக்கும் பொழுதே முதலாம் வசனத்தில் மிக அழகாக சொல்லியிருப்பார். வறண்ட நிலம் வயல்வெளியாய் மாறும், பூத்து குலுங்கும் செழிக்கும் என்றெல்லாம் அவர் சொல்லிவிட்டு, தளர்ந்த கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார், வறண்ட நிலம் தண்ணீர் தடாகம், வட்டாந்தரை நீரூற்றாக மாறி வலு சர்ப்பங்கள் இருந்த இடமெல்லாம் இப்பொழுது புல்லையும் குறுக்கையும் நாணலையும் விளைவிக்கிற நிலங்களாய் மாறும். இதைத்தான் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்ய விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையில வனாந்திரம், குறைவு, பிரச்சனை, தரித்திரம், நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கடிகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், இவைகளையே நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், உன் வனாந்திரம் நீரூற்றாய் மாறுகிற நேரம், உன் வறண்ட நிலம் தண்ணீர் தடாகமாய் மாறப்போகிறது. அப்ப அந்த நாட்களுக்காக நாம் காத்திருக்கிறோம். அந்த நாட்களுக்காக நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது அந்த நாட்கள் நம்முடைய வாழ்க்கையில துளிர்விட ஆரம்பித்துவிடும். அந்த நாட்களில் அது துளிர்விட்டு எழும்ப ஆரம்பித்துவிடும். ஒரு சமயம் ஒரு பெரிய இடத்தை ஒருவர் வாங்கியிருந்தார். அந்த இடத்தை ஆண்டவருடைய ஊழியத்திற்காக தான் அதை வாங்கியிருந்தார். வாங்கி அதை செப்பனிட்டு அங்கிருந்த சில வாழை மரங்களை வெட்டி எடுத்துவிட்டு அந்த இடங்களெல்லாம் மணலை கொட்டி அவர்கள் நிரப்பி வழி பாதை உண்டு பண்ணிவிட்டார்கள். ஆனால் மழைக்காலம் வந்தது, நன்றாக மழையும் பெய்தது. திடீரென்று பார்த்தால் அந்த நிலத்தை பிளந்து கொண்டு அந்த வாழை குருத்து விட ஆரம்பித்தது. துளிர்த்து வருகிற அந்த குருத்தை பார்க்க முடிந்தது.
இது எதை காட்டுகிறது என்றால், தண்ணீரற்ற நிலம்தான், அதை மூடிவிட்டார்கள்தான். ஆனால் தண்ணீர் பட்ட மாத்திரத்தில் அது உயிர் பெற்று அது வெளிச்சத்தை தேடி இருளிலிருந்து வெளியே வந்து விடுகிறது. இதுவும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு உதாரணம்தான். நாமும் முடிந்தது, அவ்வளவுதான் என் வாழ்க்கை என்று நாம் சில நேரங்களில் சோர்ந்து போயிருப்போம். இனி அந்த செடி, அந்த மரம் துளிர்ப்பதற்கான வழியே இல்லை, அப்படிதான் எல்லாம் நினைத்திருப்பார்கள். ஆனால் அதில் தண்ணீர் பட்ட மாத்திரத்தில் அது துளிர்க்க ஆரம்பித்து விட்டது. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவனுடைய கிருபை, தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய பார்வை நம்மேல் பட ஆரம்பித்து விட்டால் நாம் துளிர்க்க ஆரம்பித்து விடுவோம். நம்முடைய வாழ்க்கை செழிக்க ஆரம்பித்து விடும். நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாத நன்மைகள் புறப்பட ஆரம்பித்து விடும். இன்றைக்கு நீங்களும் நானும் ஏங்கிக் கொண்டிருக்கிறது அதுதான். கர்த்தர் ஏன் இந்த காரியத்தில் இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை தரமாட்டாரா, என்னை உயர்த்தி விட மாட்டார், என்னை மேன்மைப்படுத்தி விட்டா விட மாட்டார் என்று சொல்லி அருமையான கர்த்தருடைய ஜனமே, நாம் சோர்ந்து போய் நாம் இதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றை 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 நாம் மறந்து விடுகிறோம். என்னவென்றால், அவர் பார்வை என் மேல் படும்படி நான் அவருடைய முகத்தை தேடினால் நிச்சயம் அவர் பார்வை பார்வை என் மேல் இருக்கும். அவர் பார்வை என் மேல் இருந்து விட்டால் எந்த அடித்தளத்திலேயும் எந்த கீழான நிலையிலையும் என்னை மேலே உயர்த்தி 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 மேன்மைப்படுத்த அவராலே முடியும். இதுதான் தேவன் சக்தி. ஆண்டவர் நமக்கு செய்யப்போகிற காரியத்தின் உண்மை நிலவரம் அதுதான். நம் வாழ்க்கையில கடினமான சூழ்நிலைகளை கடந்து வந்திருப்போம், சில நெருக்கடியான பாதைகளை கடந்து வந்திருப்போம். ஆனால் கடக்க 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 நம் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை தோள்களை தட்டி, இல்லப்பா நான் உன் கூட இருக்கிறேன், ரிஜாய்ஸ், நீ மகிழ்ச்சியாயிரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நீ சந்தோஷமாயிரு, நான் உன் கூட தான் இருக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த போகிறேன்னு சொல்லி நம்மை அப்படியே லிஃப்டப் பண்ணி உயர்த்தி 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 கனப்படுத்துகிறதை பார்க்க முடியும். ஒரு காலத்தில் நாம் நெருக்கப்பட்டோம், ஒரு காலத்தில் நாம் கஷ்டப்பட்டோம், ஒரு காலத்தில் நாம் அவமானப்பட்டோம், நிந்திக்கப்பட்டோம். ஆனால் அந்த நாட்களை கர்த்தர் மறக்க பண்ணி, அந்த நாட்களில் அவமானத்தை மறக்க பண்ணி, ஆனால் அது நம்முடைய நினைவுகளை விட்டு போகாது. ஆனால் நம்மை அதன் மேல் இருந்த தாக்கத்தை மறக்க பண்ணி நம்மை ஆசீர்வதிக்கிற கர்த்தர்.
இன்றைக்கு உங்களையும் ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தம் உள்ளவராய் இருக்கிறார். மகிழ்ச்சியோடு இருப்போமா? ஆண்டவருடைய கிருபை நம்மேல் இறங்கி வரும். வறண்ட நிலமாக எவ்வளவு காலம், வனாந்திரமாக எவ்வளவு காலம், ஆனால் தண்ணீர் தடாகமாக மாற்றி விடுகிற கர்த்தர் உன் வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் தண்ணீர் தடாகமாக மாற்றி ஒரு செழிப்பை, ஒரு செழுமை அதற்குள்ளே விதைத்து விடுகிற ஆண்டவர் இன்றைக்கு அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு தருகிறார். மறந்து விடாதிருங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். உன் வனாந்திர வாழ்க்கை மாறுகிறது. உன் வறண்ட வாழ்க்கை, நிலம் போன்ற உன் வறண்டு கிடந்த வாழ்க்கை மாறுகிறது. வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் வாழ்ந்து கொண்டிருந்த நிலை மாறி அது செழிப்பான தண்ணீர் தடாகமாக மாறுகிறது. இதைத்தான் கர்த்தர் இந்த நாட்களில் உங்களுக்கும் எனக்கும் செய்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். மகிழ்ச்சியோடு கூட கர்த்தரை துதியுங்கள். ஆமென்.